aalayam selveer நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல நம்ம கூட ராஜநாடி கா பார்த்திபன் சார் இணைஞ்சிருக்காங்க, பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க, நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இப்போ ஒரு குடும்பத்துல வந்து கணவருக்கு திருமணம் தாண்டிய உறவு ஏற்படுது, அதே மாதிரி மனைவிக்குமே திருமணம் தாண்டிய ஒரு உறவு ஏற்படுறதை பார்க்க முடியுது. ஸோ இதுக்கு ஏதாவது கிரக அமைப்புகள் காரணம்?
அதாங்க, ஒரு ஜாதகத்துல வந்து ஒரு பெண் ஜாதகத்துல செவ்வாய் கணவன், ஆண் ஜாதகத்துல சுக்கிரன் மனைவி, ரெண்டு பேருக்குமே ஜாதகத்துல குரு தான் வந்து இது. இப்போ கூட ஒரு ஜாதகம் பார்த்தேன். பார்க்குறப்ப அவங்களுக்கு நான் பலன் சொல்கிறேன். உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு 2 உறவுகள் இருக்கும்னு காட்டுது. உங்கள் கணவர் உங்களை விட்டு போயிட்டாரான்னு கேட்டேன் ஃபர்ஸ்ட். போயிட்டாரு. அப்போ செவ்வாய் மேலே இருக்குது, கார்னரில் இருக்குது. செவ்வாய்க்கு அடுத்த ராசியில் ஒரு கிரகம் கேது இருந்து 0 டிகிரியில் இருக்குது. அப்போ அது செவ்வாய்க்கு எடுத்திருக்கு. அது அப்போ என்னன்னா செவ்வாயுடன் சேர்ந்த ஏதோ ஒரு கிரகம் 0ல் இருக்கிறது, அல்லது அடுத்த ராசியில 0ல் இருக்குது, அல்லது 12வது ராசியில 29ல் இருக்குது. அப்போ செவ்வாய் கெடுக்குது. அல்லது செவ்வாயோட சேர்ந்த கிரகம் ஏதாவது வக்கரமா இருக்கிறது, அல்லது செவ்வாய்க்கு அடுத்த ராசியில் இருக்கக்கூடிய கிரகம் வக்கரமா இருக்குது, அல்லது செவ்வாயோட இருக்கக்கூடிய கிரகம் பரிவர்த்தனை ஆகுது. அது வந்து கணவருக்கு 2 உறவும் காட்டுது. அப்படியே நேர் எதிரில் குரு இருக்குது. குருவோட இருக்கக்கூடிய அங்க கேது 0 இருக்குமா, இங்க ராகு 0 இருந்து குருவை கெடுக்குது. அப்ப குரு என்பது ஜாதகர். அப்ப ஜாதகருக்கு 2 உறவுன்னு காட்டுறோம். அப்ப நான் எடுத்தோன்னே கேட்டது, உங்களுக்கு ஏதாச்சும் 2 உறவை கொடுக்கும், உங்க கணவனை பிரிக்கணும்னே. ஆமா சார், கணவனை பிரிஞ்சிருக்கிறேன். எதுக்காக பிரிஞ்சிருக்கீங்க? உங்க வீட்டுக்காரருடைய ஜாதகம் கொடுங்கன்னு கேட்கிறேன். அவருடைய ஜாதகத்திலையும் குருவுடன் சேர்ந்த கிரகம் வக்ரம், சுக்கிரனுடைய சேர்ந்த கிரகம் சந்தி. அப்ப என்ன கேட்கறேன்னா, உங்க வீட்டுக்காரர் ஜாதகப்படி இன்னொரு உறவு இருக்கணும்னே, அதுதான் பிரச்சனைங்கிறாங்க. அதனால நான் வந்துட்டேன்றாங்க. சரி பரவாயில்ல. அப்ப உனக்கு 2 கல்யாணம் ஆகணும்ல, அதுக்கு லாஜிக் இல்லை. அப்போ உனக்கு 2 கல்யாணம் ஆகாம அதுக்கு எனக்கு அந்த மாதிரி எனக்கு ஆசை இல்லை, அபிப்பிராயமும் இல்லை அப்படின்றாங்க. சரி பரவாயில்ல, ஆனால் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டேன். இன்னைக்கு வந்த 3 ஜாதகம் அதே தான் வந்துச்சு. எனக்கு ரெகுலராக நிறைய ஜாதகங்கள் இந்த மாதிரி 3 ஜாதகம் இதே கேஸ் தான். அப்போ அவங்க சொல்கிறாங்க இல்லைங்க சார்னு சொல்கிறாங்க. ஒரு 2 மணி நேரம் கழிச்சு எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. பக்கத்தில் அம்மா உட்காந்துட்டாங்க சார், அதனால் என்னால் பேச முடியல. அந்த பையனை நான் பிரிஞ்சதுக்கு அப்புறமா நான் ஒரு ஒர்க் பண்ணக்கூடிய ஆஃபீஸில் இருக்கிறவருடைய நான் வந்து இதில் இருக்கிறேன், அவர் என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிக்கிறாரு. அப்போ என்னன்னா குருவுடன் சேர்ந்த கிரகம் எது வக்கரம் பரிவர்த்தனை விளிம்பானாலும் அவங்களுக்கு ஒரு எக்ஸ்டர்னல் மேரிட்டல் அஃபேர் வருது. அவங்க ஜாதத்திலே வந்து செவ்வாவோட பெண்ணுக்கு செவ்வாவோட ஆணுக்கு சுக்கிரனோட சேர்ந்த கிரகம் வக்கரம் இருந்தால் அவங்க வீட்டுக்காரங்களுக்கும் வந்துடும். இதே ஜாதத்திலே குரு செவ்வாய் சேர்ந்தோ புதன் சூரியன் சேர்ந்தோ இருந்தால் அது வந்து உங்களுக்கு டிவோர்ஸ் ஆகி செகண்ட் மேரேஜ் வரைக்கும் போகுதுன்னு நம்ம பார்க்கலாம். அப்போ குரு சுக்கிரன் செவ்வாய் இந்த மூணும் ஒரு ஆண் பெண் ஜாதகத்தை கம்பைன் பண்ணி பார்க்கறது நம்ம புரிஞ்சுக்கிறோம். புரிஞ்சுக்கிட்டா கண்டிப்பாக ஒரு ஜாதகத்தில் எப்படி 2 உறவு வரும், எப்படி வரும். சில 4 கல்யாணம் நான் அதெல்லாம் பார்த்துக்கிறேன். எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குழப்பமா இருக்கும்.
அப்போ அந்த மாதிரி விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது. சில பேர்களுக்கு இருக்கும், ஆனால் பேர்கள் நம்ம சொல்ல வேணாம். ஏன்னா நிறைய இடங்களில் நான் பேர் சொல்லி பாவம் அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. கண்டிப்பாக நடக்கும், கஷ்டப்பட்டாலும் நடக்கும், இருந்தாலும் அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அது வேணாம், பேர் சொல்ல வேணாம். சில பேர்களுக்கு இந்த மாதிரி 2 கல்யாணம் 3 கல்யாணம், ஆண்களுக்கு சில பேர்களுக்கு, பெண்களுக்கு சில பேர்கள் இருக்குது. இது அந்த கிரகங்களுடைய பேர்கள், அது வந்தால் கண்டிப்பாக நடக்கும். எனவே ஒரு ஆண் ஜாதத்தை பெண் ஜாதத்தை பார்க்குறப்ப குருவுடன் எந்த கிரகமும் வக்ரம் பரிவர்த்தனை சேராமல் இருந்தாலே அவங்க ஓரளவுக்கு பிரச்சனை இல்லாமல் வாழ்வாங்க. சேர்ந்துச்சுன்னா அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு அஃபேர் வந்துடும் அப்படின்னு பார்க்கணும்.
ஓகே சார், இப்போ ஒரு ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி திருமணத்தின் மீது ஒரு நாட்டம் இல்லாமல் இருக்கும், திருமணமே வேணாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல இருப்பாங்க. ஸோ இதுக்கு என்ன காரணம்?
ஒரு ஜாதத்துல சனியும் புதனும் வக்ரமா இருக்குது, அல்லது சனியும் புதனும் பரிவர்த்தனையா இருக்குது, அல்லது சனியும் புதனும் சேர்ந்து இருக்குது அப்படின்னா வந்து இவங்களுக்கு அந்த திருமண விஷயத்துமே நாட்டம் இருக்காது.
ம்.
குழந்தை பெற்றுக்கணும்னா இன்னைக்கு ஒரு 4-5 நாளைக்கு முன்னால் ஒரு ஜாதகம், அந்த பையனுக்கு வந்து பையன் ஜாதத்தை கொடுக்குறாங்க, குழந்தை இல்லையான்னு கேட்குறேன்.
ம். ம்.
ஆமாங்க சார் சொன்னாங்க. உங்கள் மனைவி ஜாதத்தை கொடுங்கன்னா மனைவி ஜாதத்தை வாங்கினோடனே சனியும் புதனும் ரெண்டும் வக்கரமா இருக்குது.
ம். ம்.
அப்போ அவங்களுக்கு வந்து உங்களுக்கு இவங்களுக்கு குழந்தை பெற்றுக்கிறதோ குடும்பத்தை நடத்துறதோ ஆர்வம் இருக்காதுன்னு. ஆமாங்க சார், 7 மாதம் ஆச்சு கல்யாணம் ஆகி, எங்களுக்குள்ள எந்த ஒரு உறவும் இல்லை, கேட்டால் வந்து நான் வேலை பிஸியாக இருக்கிறேன் அப்படின்னாங்க.
ம். ம்.
வேலை பிஸியாக இல்லைங்க, இதுக்கு முன்னால் ஒரு முதலமைச்சருக்கு எவ்வளோ வேலை இருக்கும், எவ்வளோ வேலை இருக்கும்.
ஆமா, ரொம்ப பிஸி.
அவரே 3 கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்துறாரு.
ம்.
நீ என்னத்த ஒரு கல்யாணத்தை பண்ணி குடும்பம் என்ன எந்த 4 நாளுக்கு முதலமைச்சராக இருக்குன்னு கேட்டேன் இல்லைங்களா.
ம்.
அப்போ வேலைக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை.
ம்.
ஆனால் அவங்களுக்கு அந்த அந்த அது மேலே ஆர்வம் இருக்காது. சூரியன் புதன் சேர்ந்தாலும் ஆர்வம் இருக்கிறது இல்லை. நிறைய பேர் ஜாதகத்துல சூரியனும் புதனும் ஒரே கட்டத்தில் இருக்கும்.
ம். ம்.
அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த அந்த எண்ணம் இருக்கும், ஆனால் அதுக்கான டைம் கிடைக்காது, ஆனால் அதுக்கான சுச்சுவேஷன் கிடைக்கும், ஏதோ ஒரு பிரச்சனை வந்துட்டு இருக்கு.
ம்.
இந்த சனி புதன் பரிவர்த்தனை வந்து இவங்களுக்கு அது மேலே ஆர்வம் இருக்காது. நிறைய பேர் கல்யாணமே பண்ணாமல் இருக்கிறத நம்ம பார்க்குறோம்.
சார், பஞ்ச மகா புருஷ யோகங்கள் அப்படின்னா என்ன சார்?
யோகங்கள் அப்படிங்கிறதுங்க, யோகம்னா நம்ம ஆரம்பத்துல இருந்து பேசுகிற மாதிரி யோகம்ன்ற சமஸ்கிருத வார்த்தை.
ம்.
மேக்சிமம் ஜோசியத்தில் இருக்கிறது எல்லாமே சமஸ்கிருத வார்த்தை தான்.
ம்.
நான் ரொம்ப நாளைக்கு முன்னால் நான் ஒருத்தர் பெரிய ஜோசிக்காரர், அவர் பெரிய ஆள், அவர்கிட்ட நான் கேட்டேன், விம்சோத்திரி தசான்னு போட்டிருக்கேன் சார், அப்படின்னா என்னன்னு கேட்டேன்.
ம். ம்.
தசா புத்திகள் சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த தசா புத்திகள் வந்து 32 வகையான தசா புத்திகள் இருக்குது.
ஆமா.
நைசர்கிக தசா, கால தசா, காலசக்கர தசா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 32 வகையான தசா இருக்குது.
ம்.
சுக்கிர தசை நடக்குது, சூரிய தசை நடக்குது. அந்த சிஸ்டம் வந்து விம்சோத்திரி தசா சிஸ்டம்.
ம். ம்.
அப்போ அவர்கிட்ட நான் கேட்டேன், விம்சோத்திரி தசானா என்ன சார் எனக்கு புரியலையேன்னு கேட்டேன். அவர் என்ன சொல்றாருன்னா, விம்சோத்திரின்னு ஒரு முனிவர் இருந்தார், அந்த முனிவர் கண்டுபிடிச்சதுனால அதுக்கு விம்சோத்திரி தசான்னு சொன்னார்.
ம். ம்.
எனக்கு நம்மளுக்கு புரியாது இல்லைங்களா, சரி பெரிய ஆளாக இருக்கிறார் ஜோசியத்தில் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ரொம்ப வருஷமா அப்படி தான் நம்பிக்கிட்டு இருந்தேன்.
ஓகே.
அப்புறமா சமஸ்கிருதங்களை பற்றி தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க 120ன்ற வார்த்தைக்கு இப்போ 120ன்னு இங்கிலீஷில் சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த மாதிரி சமஸ்கிருதத்தில் விம்சோத்திரின்னு சொல்லணும்.
ம். ம். ஆமா. ஓகே.
ஓகேங்களா? அப்போ 120 ஆண்டு காலங்களை தசாவாக பிரித்ததால் அது பேர் விம்சோத்திரி.
ஓகே.
சோடச சோத்திரினா வந்து 16, 116.
ம்.
அட்டச சோத்திரி அப்படின்னா 118.
ம்.
இது மாதிரி வந்து அந்த நம்பர்ஸை வந்து என்ன செய்கிறாங்க சமஸ்கிருதத்தை வந்து ஏகாதசி அப்படின்னா என்னது?
சமஸ்கிருத வார்த்தை.
ஏகானா 1, ஏக்குனா 1, முதல்ல வரக்கூடிய தசை.
ம். ஓகே. ஓகே.
அப்ப 11வது தசை பேர் ஏகாதசி. தஸ்னா வந்து 10, ஏகாதசி அப்படின்னா 11வது திதி.
ம்.
பிரதமை அப்படின்னா வந்து 1, சரிங்களா?
ம்.
துவிதியை அப்படின்னா 2, துவி தூ தூ அப்படின்னா தோனா 2 இல்லையா?
ம்.
3 தீன்னா என்னது? 3, சதுர்னா 4, சதுர் தசி அப்படின்னா 14.
3. ஓகே. ம்.
அப்ப இதெல்லாம் சமஸ்கிருத வார்த்தை, 1 2 தான்.
ஓகே.
இதை இவங்க என்ன பண்றாங்கன்னா மந்திரம் மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, சமஸ்கிருதம் தெரியாதனால தானே.
ம். ம்.
அப்ப நீங்க கேட்ட பஞ்சமகா புருஷ யோகம்ன்றது, யோகம்ங்கிறது வந்து இணைவுன்னு அர்த்தம் சமஸ்கிருதத்தை.
ம். ம்.
2 கிரகங்கள் சேர்ந்திருந்தா அது வேறு இணைவு.
ம்.
சேர்ந்திருக்கிறதுனா எப்படி சேர்ந்திருக்கலாம்? ஒரே கட்டத்துக்குள்ள சேர்ந்திருக்கலாம், அல்லது சில குறிப்பிட்ட புள்ளிகளில் சேர்ந்திருக்கலாம்.
ம்.
அந்த புள்ளிகளுக்கு வந்து அபோக்லீபம், பணபரம், கேந்திரம், திரிகோணம், உபஜயஸ்தானம்னு சொல்லி நிறைய 1வது கட்டம், 4வது கட்டம், 3வது கட்டம்னு சில புள்ளிகள் இருக்கு.
ம். ம்.
அந்த புள்ளிகள்ல இந்த கிரகங்களும் அந்த கிரகங்களும் சேர்ந்திருந்தா இணைவு.
ம்.
லக்னம் என்பது பூமியினுடைய நிலை. அப்போ லக்னத்துல இருந்து இத்தனாவது கட்டம், லக்னத்துல இருந்து இத்தனாவது இந்த கிரகம் சேர்ந்து அதுவும் இணைவு.
ம்.
இது மாதிரி இணைவுகளை சமஸ்கிருத வார்த்தையில் அழைப்பதன் பேர் யோகம்.
யோ.
சமஸ்கிருத வார்த்தையில அதுக்கு யோகம் இருக்கும். இப்போ வந்து சிவராஜ யோகம்னு சொல்றான்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே. ம்.
சிவம் அப்படிங்கிறது வந்து சூரியனுடைய பேர், ராஜ் அப்படிங்கிறது குருவுடைய பேர், ராஜகிரகம்னா குரு.
ம். ம்.
அப்ப ரெண்டு சேர்ந்தா சிவராஜ யோகம். ஒரு ஜாதகத்தில் சிவராஜ யோகம் இருக்குன்னா என்ன அர்த்தம்னா சூரியனும் குருவும் சேர்ந்துருக்குன்னு அர்த்தம்.
ஓகே.
அப்ப அதை வந்து நம்ம அதை டிஸ்கிரைப் பண்றதுக்கு பேரெல்லாம் போடுறதில்ல, சிவராஜ யோகம்னு எழுதியிருப்பாங்க.
ம்.
அப்ப இது போல இந்த யோகங்கள் என்பது 2 கிரகங்களோ 3 கிரகங்களோ சேருவது, அல்லது லக்னத்திலிருந்து குறிப்பிட்ட நிலைகளை இந்த கிரகங்கள் அமைந்திருப்பது யோகம் சொல்றாங்க.
ம்.
அப்ப இது இருக்கிறதுலயே சந்திராதி யோகம், சூர்யாதி யோகம் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் ஒரு 4800 யோகம் இருக்கு.
ம். ம்.
அதுல ஒரு 1400 1300 யோகம் வந்து சந்திரனையும் சூரியனையும் சார்ந்திருக்குது. அதுக்கப்புறமா இந்த கிரகங்களுடைய காம்பினேஷன் இருக்குது. அதுக்கப்புறமா இந்த சந்திரன் சூரியன் 2 கிரகங்கள் இல்லை, சரிங்களா?
ம்.
சந்திரன் என்பது துணைக்கோள், சூரியன் என்பது விண்மீன், ராகு கேது என்பது ரெண்டுலையுமே வராது.
ம். ம்.
அப்போ அது இல்லாமல் மீதி இருக்கக்கூடிய 5 கிரகங்கள் தான் வந்து தலையாய கிரகங்கள்.
ம்.
அந்த 5 கிரகங்களுக்கு முக்கியமான யோகங்கள்னு சொல்லி பஞ்ச மகா புருஷ யோகம்.
ம்.
புருஷம்னா வந்து தத்துவம் இல்லைன்னா வரம்னு அர்த்தம்.
ஓகே.
இந்த பஞ்ச கிரகங்களும் ஒரு மனிதனுக்கு தரக்கூடிய வரங்களை பஞ்ச மகா புருஷ யோகங்கள்னு சொல்றாங்க.
ம்.
அப்போ ஒரு கிரகம் உச்சமாகவோ ஆட்சியோ பெற்று இவருடைய லக்னத்திற்கு 1 4 7 10 கேந்திரங்களில் இருந்தால் அந்த அந்த கிரகத்தினுடைய பேரை சொல்லி அதுக்கு பேர் சொல்றாங்க.
ம். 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 ம்.
இப்போ உதாரணத்துக்கு ஹம்சம் அப்படின்னா வந்து தங்கம்னு அர்த்தம், ஓகேங்களா?
ஓகே.
ஹம்ச யோகம்னா குரு வந்து லக்னத்திலேயோ 4லயோ 7லயோ 10லயோ இருந்து உச்ச நீச்சம் அடைஞ்சா குருவுக்கு ஹம்ச யோகம்னு பேர்.
ம். ம்.
அப்ப குரு வந்து பலமாச்சுன்னா ஹம்ச யோக ஜாதகம்னு அர்த்தம்.
ம்.
அடுத்து வந்து பத்திரம்னா வந்து பத்திரம்னா புதன். அப்ப பத்திர யோகம் அப்படின்னா அதே லாஜிக்கு, புதன் வந்து ஆட்சி உச்சம் பெற்று கேந்திரங்களில் அமர்ந்திருந்தால் பத்திர யோகம்.
ம். ம். ம்.
மாளவிகா அப்படின்னா வந்து சுக்கிரனுடைய பேர் மாளவிகா. அப்ப மாளவிகா யோகம்னா உச்சமோ ஆட்சியை பெற்று 1 4 7 10 உட்கார்ந்தா அது மாளவிகா யோகம்.
ம். ம்.
சசன் அப்படின்னா வந்து சனியோட பேர் சசன். சனி வந்து 1 4 7 10 உட்கார்ந்து ஆட்சி உச்சம் பெற்றால் சசன். ருசக யோகம். ருச யோகம்ங்கிறது ருசகம்ங்கிறது செவ்வாய்.
ம்.
ருசகம் செவ்வாய் வந்தா அவர் வந்து செவ்வாய் எங்கேயாச்சும் உட்காந்தா அவர் வந்து 1 4 7 10 உட்காந்து லக்னத்துக்கு ஆட்சி உச்சம் பெற்று உட்காந்தா இது.
ம்.
அப்ப என்னன்னா இந்த கிரகங்கள் ஆக்டிவேஷன் ஆகுது.
ம்.
இப்போ என்னன்னா இந்த கிரகங்களுக்குன்ற காரகம் இருக்கு. இப்போ ஒரு ஜாதகத்துல பாக்குறப்ப லக்னம் 2 4 10 இதுக்கெல்லாம் ஒவ்வொரு வேல்யூ இருக்கு இல்லைங்களா?
ம்.
அதுபோல கிரகங்களுக்குன்னு சில வேல்யூ இருக்கு.
ம்.
உங்க ஜாதகத்துல கூடிய செவ்வாயும் என் ஜாதகத்துல கூடிய செவ்வாயும் ஒரே விஷயத்தை தான் சொல்லும்.
ம்.
இப்போ என் ஜாதகத்துல கூடிய செவ்வாய்க்கு உங்களுக்கு என்னன்னா அந்த பாலின வேறுபாடுகள் வழியா வேணா மாறலாம். இப்போ என்னுடைய ஜாதகத்துக்கும் இப்போ கேமரா எடுக்கிற ஒரு ஜாதகத்துல கூடிய செவ்வாயும் ஒரே விஷயத்தை தான் சொல்லும். என்னுடைய பணம் பலம், பாதுகாப்பு திறன், என்னுடைய உடல் நலம், என்னுடைய நட்பு, இல்லைன்னா என்னுடைய நம்பிக்கை, இந்த விஷயங்களை விளக்கி சொல்லும்.
ம். ம்.
அவருடைய ஜாதகத்துல செவ்வாய் எங்க இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி, என்னுடைய ஜாதகத்துல செவ்வாய் எங்க இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி என்னுடைய சிஸ்டம் இருக்கும். அப்போ செவ்வாய் என்பது நட்பையும் பலத்தையும் கடன் சார்ந்த விஷயங்களையும் ஆரோக்கியத்தையும் கூறும். அப்போ இந்த கிரகங்கள் பலமானால் நல்லா இருக்குன்னு சொல்றாங்க.
ம்.
ஆனால் என்னுடைய கணக்குப்படி அதுதான் பிரச்சனையாகும்.
ம்.
அப்போ யாருக்கெல்லாம் செவ்வாய் ஆட்சி உச்சம் நீசம் பெற்றிருக்கோ அவங்களுக்குலாம் கடன் வந்துடும்.
ம்.
சரிங்களா? கடன் வந்துடும், நோய் வந்துடும், நட்பு வழியாக துரோகங்கள் வந்துடும். அப்போ நீங்கள் ருசக யோகம்னு சொல்லிட்டு செவ்வாய் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ருசக யோகம் இருக்க ஜாதகம்லாம் பார்த்தீங்கன்னா செவ்வாய்னால பிரச்சனை இருக்கும்.
ம்.
அப்போ உங்களுக்கு மாளவிகான்றப்ப சுக்கிரன் சொன்னேன் இல்லைங்களா? அப்போ மாளவிகா யோகம் சுக்கிரன் யாருக்கெல்லாம் மாளவிகா யோகம் இருக்கோ அவங்களாம் பார்த்தீங்கன்னா கல்யாணம் டிலே ஆகும், காசுனால பிரச்சனை வரும்.
ம்.
யாருக்கெல்லாம் வந்து சசயோகம் இருக்கோ அவங்களுக்கு வேலை விஷயமா தொந்தரவு வரும், தொடர்ந்து பூர்வீகத்தின் வழியாக தொந்தரவு வந்துட்டே இருக்கும். பத்திர யோகம் இருக்கவங்களுக்கு படிப்பு சரியா வராது, ஆனால் ஃபியூச்சரில் நல்லா படிப்பாங்க.
ம்.
சகோதரிகளுடைய வாழ்க்கை அவ்வளோ சிறப்பாக இருக்கும். இப்போ நான் என்ன சொல்றேன்னா, ஒரு கிரகம் பலமானால் அதுக்கு யோகம்னு பேர் வச்சுக்கிறாங்க. ஆனால் அது உண்மை இல்லை, அந்த அதனுடைய நெகட்டிவ்னு நடக்கும்.
ம்ஹ்ம். ஓகே.
நான் திருப்பி திருப்பி சொல்றது, ஜோசியத்தில் ஒரு கிரகம் பலமானால் அதனுடைய தொழிலை மட்டும் ஜாதகர் பாசிட்டிவாக நினைச்சு செய்வாரே தவிர இது எல்லாமே அதனுடைய நெகட்டிவ் தான் இருக்கும்.
ம்ஹ்ம்.
அதை நோக்கியே வாழ்க்கை ஃபுல்லாக ஓடுவார்ன்றதை புரிஞ்சுக்கலாம்.
கண்டிப்பா சார். இப்ப யோகம்னாலே ஜாக்பாட் அப்படின்ற ஒரு இமேஜினேஷன்ல தான்.
அதெல்லாம் இல்லைங்க. யோகம்ன்ற வார்த்தை இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா அது ஃபார்ச்சூன், அதிர்ஷ்டம்னு சொல்றது மாதிரி நினைக்கிறாங்க.
ஆமா.
யோகம்னா வேற ஒன்றும் இல்லை, இணைதல்னு அர்த்தம்.
ம். இணைவு.
இப்போ கிராமங்களுக்குள்ள நான் பார்க்குற எனக்கு தெரியும் அந்த வார்த்தை. எங்கள் ஊரில் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்துருக்காங்க, யோகமாகவே சுற்றி இருக்கான், என்னப்பா என்ன போகிறாங்களே தெரியலன்னு வாங்க. ரெண்டு பேரும் ஒன்றாவே சுற்றி இருக்கான்னு சொல்றது.
ம்ஹ்ம்.
அந்த யோகம்ன்றது யோக் அப்படின்னு சொல்கிறாங்க, ரெண்டும் சேர்றதுன்னு சொல்கிறாங்க.
ம். இதே மாதிரி உச்சம் நீசம் சொல்றாங்கல்ல சார், அதுவும் நல்லது கெட்டது.
உச்ச நீசம்ங்கிறது வந்துங்க ஒரு ஒரு அது வந்து அண்மை செய்மை நிலைன்னு சொல்கிறாங்க. நம்ம நீள்வட்ட பாதையில் சுற்றும் பொழுது கிரகங்கள் வந்து நம்ம நீள்வட்ட பாதையில் ஒதுங்கி இருக்கிறோம்.
ம்ஹ்ம்.
அப்போ கிரகங்கள் சில நேரத்தில் நம்மளை நெருங்கியும் சில நேரத்தில் ரொம்ப தூரத்துக்கும் போகுது.
ம்.
இந்த தூரத்துக்கு போயிட்டு இப்போ வந்து உதாரணத்துக்கு நாங்கள் உட்காந்துருக்கிறேன், இந்த பக்கமாக ஒரு கிரகம் போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், இப்படி போகுது, அதனுடைய எக்ஸ்ட்ரீம் ஆர்பிட்டை தொட்டதுக்கு அப்புறம் என்ன ஆகும்?
ம். ம்.
அது
திரும்ப வரும்.
இப்படி வரும். அப்போ என்னுடைய பார்வையில் போகிற கிரகம் ரிட்டர்ன் வர்றது மாதிரி தெரியலையே. இந்த பார்வை கோணங்கள் மாறுறது, அந்த எக்ஸ்ட்ரீம் எண்டில் மாறுது. அந்த எக்ஸ்ட்ரீம் எண்டு பேர் உச்சம், இந்த பக்கமாக இருக்கிறது நீசம், அவ்வளோதான்.
ம்ஹ்ம்.
அப்போ அந்த அந்த பிரச்சனைகள் மாறுதா அது எக்ஸ்ட்ரீமாக இருக்கனால அதுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா பவர் இருக்குன்னு நம்புறோம், அவ்வளோதான். வேற ஒன்றும் இல்லை.
ம்ஹ்ம்.
ரொம்ப போட்டு கன்ஃபியூஸ்லாம் இதில் உச்சத்துக்கு வேற பவர், நீசத்துக்கு வேற பவர் இல்லை, ரெண்டுக்கும் equal power.
Okay sir. இப்போ இந்த அக்டோபர் மந்த் வந்துட்டு குரு வக்ர பெயர்ச்சி அப்படின்னு சொல்றாங்க.
ம் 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 இல்லைங்க, அதிசாரம் என்பது வக்ரம் ஆரம்பிப்பதற்கும் முடிவதற்கும் முன்னால் வரக்கூடிய அதிசாரம்.
ஒரு சிலர் அதிசார பெயர்ச்சி அப்படின்னு சொல்றாங்க. ம். ம்ஹ்ம்.
அடுத்து வந்து உங்களுக்கு ஸ்தம்பனம்னு இருக்கு.
ம்.
இப்போ ஒரு வண்டி போகுது, இப்போ நீங்கள் வண்டி வேகமாக ஓட்டு போகிறீங்க, பாலத்தை தாண்டியாச்சு, இந்த பாலத்தில் திரும்பி போகணும்.
ம்.
ஆனால் தாண்டிட்டோம், ஒரு 10 அடி 20 அடி தாண்டி என்ன செய்வீங்க?
ம். மறுபடியும் யூடர்ன் போட்டு.
ஃபஸ்ட்டு பிரேக் போடுவீங்களா?
ஆமா.
அதுதான் அது பேர் ஸ்தம்பனம்.
ஓகே.
அப்ப போகக்கூடிய கிரகம் நிற்கும், அப்புறம் மெதுவா ரிவர்ஸ் வரும். அந்த நின்று அந்த ரிவர்ஸ் வரும்போது கொஞ்சம் ஸ்பீடா போற மாதிரி சர்ன்னு எடுக்கும். அப்புறம் நின்றுட்டு திருப்பி இந்த பக்கம் வந்ததுக்கப்புறம் திருப்பி ஃபர்ஸ்ட் கிட்ட போட்டு சர்ன்னு போவாங்க இல்லைங்களா? அது மாதிரி அது வந்து கிரகங்கள் வந்து வந்துட்டு அதிசாரம் அடையும். அப்போ துவங்குவதற்கு முன்னாலும் முடிவதற்கு முன்னாலும் கிரகங்கள் அதிசாரம் அடையும். இது வந்து ஆர்பிட்டல் வந்து நான் சொன்ன மாதிரி நீள்வட்ட பாதையா இருக்குது. இது வந்து கெப்லர் லான்னு சொல்லி நீங்க கூகுளில் பண்ணீங்கன்னா தெரியும். கெப்லர் லா, கெப்லருடைய மூணாவது லா எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த கிரகங்களுடைய ஸ்பீடும் அது கடந்து போகக்கூடிய அந்த முக்கோண பரப்பும் சமமாக இருக்கும்னு ஒரு லா இருக்கு. இது வந்து நீள்வட்ட பாதையில் சுத்துறதுனால நம்ம இப்போ ஆர்பிட்ல எந்த கிரகமுமே ஒரே ஸ்பீட்ல சுத்தாது. இப்போ நம்ம சூரியன் இருக்கு அப்படின்னா சூரியன் நம்ம சுத்துறோம்னா சில காலங்கள்ல அது ஸ்லோவா சுத்தும், சில காலங்களில் ஸ்பீடா போகும். அது எந்த இடத்துல ஸ்பீடா போகும், எந்த இடத்துல ஸ்லோவா போகும்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு லா இருக்கு. இது வந்து கெப்லர் லான்னு நான் ஏன் சொல்றேன்னா, நீங்க பழைய ஆதி நூல்கள்லாம் படிச்சா நம்மளுக்கு புரியாது. கெப்லர் லானா புரியுற மாதிரி எழுதி வச்சிருப்பான். அதனால கெப்லர் லா படிங்க, உங்களுக்கு இந்த கிரகங்களுடைய வேகங்கள் எதனுடைய அடிப்படையில் மாறுதுன்றது புரியும். அப்ப இந்த மாதிரி சில நீள்வட்ட பாதை சுத்துறப்பையும் இந்த வக்ரம் ஏன் ஏற்படுதுன்ற காட்சி பிழைக்கும் ஒரு லாஜிக் இருக்கு. இந்த லாஜிக் வந்து சில இடங்கள்ல சில கிரகங்கள் வேகமாகவே கடந்து போயிடும். அப்ப இப்ப நீங்க சொன்ன அந்த அக்டோபர்ல வரக்கூடிய கிரக பயிற்சி எல்லா கட்டங்கள்லையும் குரு வந்து ஒரு வருஷம் இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா அதுல வந்து மிதுனத்துல 6 மாசம் தான் இருக்க போகுது. கடக்குன்னு இறங்கிட்டு கடக்கு நேரி அடுத்து அடுத்து ஓடி அப்ப 6 மாசத்துக்கு கம்மியா இருக்கும். செவ்வாய் வந்து ஒரு கட்டத்துல 1.5 மாசம் தான் இருக்கும். ஆனா கரெக்டா அந்த மகர ராசிக்கு வரும்போது பாத்தீங்கன்னா 7 மாசம் ஒரே கட்டத்துல நின்று இருக்கும். இது வந்து என்னன்னா காட்சி பிழை மற்றும் இந்த கோண மாறுபாடுகளால் வர்றது. இது வந்து இயற்பியல். இதெல்லாம் கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க, வேற ஒண்ணும் இல்லை. இது இயற்பியல் தான். நம்ம இயற்பியலா படிக்கிறப்ப அது புரியும் உங்களுக்கு. இதை போட்டு ரொம்ப குழப்பிக்க தேவையில்லை. அதிசாரம் என்பது ரெண்டுமேங்க.
வக்ரமா அதிசாரமா சார்?
நான் சொல்றது திருப்பி புரியுதுங்களா? ஒரு வக்ரம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலையும் பின்னாலையும் அதிசாரம் நடக்கும். சரிங்களா? இப்ப ஒரு கிரகம் இந்த ஒரு 6 மாசத்துல நடக்க போறதுனால இதை பெருசா பில்டப் கொடுப்பாங்க ஜோசிக்காரங்க. அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. எல்லா வக்ரத்துக்கு முன்னாலும் பின்னாலும் அதிசாரம் நடக்கும். இப்ப 6 மாசத்துல நடந்துறதுனால அது வேகமா போற மாதிரி தெரியுதே தவிர அப்படி எதுவும் உண்மை இல்லை. எப்பயுமே அதிசாரம் நடக்கும். இதை வந்து நீங்க வெஸ்டர்ன் அஸ்ட்ராலஜில பாத்தீங்கன்னா ரெட்ரோகிரேட்னு எழுதிருப்பான், தப்பு ரெட்ரோகிரேட்னு சொல்லி எஸ் போட்டிருப்பான். அந்த எஸ் வந்து அதிசாரம். எல்லா கிரகங்களும் அதிசாரம் அடையும், அதுக்கப்புறம் வக்ரம் அடையும், அதுக்கப்புறம் அதிசாரம் அடைஞ்சு அதுக்கப்புறமா வந்து சாதாரண நிலைக்கு வரும். சரிங்களா? இதுக்கு இந்த அதிசாரத்துக்கு முன்னாலே அதிசாரத்துக்கு பின்னாலே ஸ்தம்பனம்ன்ற ஒரு நிலையும் நடக்கும். இது வந்து நிறைய நிலைகள் இருக்கு.
ஓகே சார், இந்த பெயர்ச்சினால யாருக்கெல்லாம் சாதகம், யாரெல்லாம் கவனமா இருக்கும்?
ஓகே, அதாவது வந்துங்க எந்த ஒரு கிரகமும் பெயர்ச்சி ஆகும் பொழுது அது எந்த ராசிக்கு வருதோ அந்த ராசியிலிருந்து 1, 5, 7, 9, 3, 11ஆம் ராசியில் இருக்கக்கூடிய கிரகங்கள் ஆக்டிவேஷன் ஆகும். அப்போ இப்போ குரு வந்து உங்களுக்கு இந்த 6 மாசத்துக்குள்ள ஆக்டிவேஷன் நம்ம குழப்பிக்க போகுது. ஆனால் இந்த குரு என்னதான் ஆனாலும் ஆல்ரெடி ராகுவும் கேதுவும் மாறி இருக்குது, அந்த இடத்துக்கு சனி வக்கரமாய் நிற்குது. அதனால இப்போ நீங்கள் எந்த ஒரு பெனிஃபிட்டையும் இந்த குருனாலேயோ ராகு கேதுனால யாருமே அடைய முடியாது. இது வந்து என்னன்னா ஒரு ஒரு இந்த இலூஷன் சொல்றோம் இல்லைங்களா, திடீர்னு வந்துட்டு ஒரு காட்சி கொடுத்துட்டு போறது மாதிரி இந்த குரு வந்து சில நன்மைகளை செஞ்சுட்டு போகலாம். இதுல என்னன்னா நெகட்டிவ் வேமா நடக்கும். ஏன்னா இங்க இருந்து 5ல தான் குரு வருது. அப்ப நான் சொல்லப்படக்கூடிய கும்பம், மேசம், மிதுனம், அப்புறமா சிம்மம், அதுக்கப்புறமா துலாம், அதுக்கப்புறம் தனுசு, இந்த 6 ராசிகள்ல என்ன கிரகம் இருந்தாலும் அந்த கிரகத்தினுடைய நெகட்டிவ் கொஞ்சம் நாளைக்கு நடக்கும்.
எனவே இந்த இடத்துல இந்த நான் சொன்ன 6 ராசிகள் ஏதாச்சும் கிரகம் இருந்தால் வரக்கூடிய ஒரு 1.5 வருஷம் பெரிய குழப்பமும் வந்து பல பிரச்சனைகள் முடிவுக்கு வருமே தவிர மீதி 6 ராசியில் எந்த கிரகம் இருந்தாலும் அவங்களால அவங்களுக்கு எந்த ஒரு நெகட்டிவ் கிடையாது, பாசிட்டிவ் கிடையாது. எனவே இந்த குரு வந்து பெரிய ஒரு ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு இலூசனை கொடுத்துட்டு போயிடும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அந்த வாமா மின்னல் அப்படின்னு சொல்லிட்டு போன மாதிரி அதனால எந்த யூஸ் இல்லைன்ற மாதிரி இந்த குரு வந்து யாருக்கும் யூஸ் இல்லாமல் போயிடும்.
ஆமா.
ஏன்னா ஆல்ரெடி இங்கே சனி வக்ரமாக இருக்குது, ராகுக்கு அங்கே கான்ஃபிடன்ட் ஒரு 1.5 வருஷத்துக்கு அது சூப்பராக உட்காந்துருக்குது. இந்த இடத்துல குருவனால எதுவுமே செய்ய முடியாது. குரு வந்து ரொம்ப குழப்பமான ஒரு சூழல்லாம் வந்துட்டு போகுது. எனவே இந்த பயிற்சி பெரிய மாற்றங்களை கொடுக்காது. இது எதற்கு பயன்படுது அப்படின்னா, அந்த ஜோசிக்காரங்க எதை பண்ணாலுமே அதில் ஒரு பரிகாரம் பண்ண கூப்பிடுவாங்க இல்லைங்களா?
ஆமா.
ஒரு யோகம் யாகம் வளர்ப்பாங்க, அவங்களுக்கு யூஸ் ஆகுது. ஓகேங்களா? இந்த எது வந்தாலும் ஏதாச்சும் ஒரு யாகம் வளர்க்கணும், கோவில் போகணும்னு சொல்கிறவங்க யூஸ் ஆகுமே தவிர அது வேற எதுவும் பர்பஸும் கிடையாது.
ஓகே.
ஏன்னா அது வந்து நம்ம எதுக்கு இந்த கோச்சாரங்களை எடுக்கிறோம் அப்படின்னா, ஒரு கிரகம் கோச்சாரத்தில் போகும்பொழுது எந்தெந்த ராசிகளை தூண்டும்னு கணக்கு இருக்குது. நம்ம ஏன் வந்து சனியினுடைய பயிற்சி எடுத்துக்கிறோம், ராகு பயிற்சி எடுத்துக்கிறோம், கேது பயிற்சி எடுத்துக்கிறோம், குரு பயிற்சி எடுக்கிறோம்? ஏன் இதெல்லாம் எடுத்துட்டு நம்ம ஏன் சந்திர பயிற்சி எடுக்கிறது இல்லை, ஏன் சூரிய பயிற்சி எடுக்கிறது, மாதம் மாதம் சூரியன் ஏன் எடுக்கிறது இல்லை, ஏன் புக்கு போடுறது இல்லை, ஏன் வந்து டிவிகளில் பேசுறது இல்லை? டிவியில தான் டெய்லி பேசுகிறாங்க, சந்திரனுக்கு தான் டெய்லி ராசி பலன் பேசுகிறாங்க. ஆனால் இது வந்து முக்கியமாக சூரிய பயிற்சி பலன், செவ்வாய் பயிற்சி பலன், சுக்கிர பயிற்சி பலன் யாரும் பேசுறது இல்லை இல்லைங்களா?
ஆமா.
ஏன் பேசுறதுனா அதெல்லாம் வந்து மாத கிரகங்கள். இப்போ எனக்கு வந்து இந்த மாதம் வந்து எனக்கு ஒருத்தவங்களை நான் போய் மீட் பண்ண போகிறேன், ஆனால் ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுதுன்னா அது வந்து பெருசாக எனக்கு இம்பேக்டை கொடுக்காது. இந்த 2 வருஷமும் நடக்கும்னா தான் என்னுடைய வாழ்க்கையில் மாற்றம் இருக்குங்களா? அதனால வந்து வருட கிரகங்களுக்கு வேல்யூ அதிகம் கோச்சாரத்தில்.
ஓகே.
அந்த அடிப்படையில் குரு வந்து வருட கிரகம்ன்றதுனால அதை நம்ம அதை மீன் பண்ணி புரிஞ்சுக்கிட்டு இருந்தோம். இப்போ அது வருட கிரகத்துல தன்னுடைய நிலையை மாற்றிக்க போகுது. ஒரு 6 மாதத்துக்குள்ளே வந்துட்டு அடுத்த ராசிக்கு ஜம்ப் ஆக போகுதுன்றதுனால அது ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படாதுன்னு சொல்லி தூக்கி ஓரம் போட்டுட்டு அடுத்த வேலைக்கு போக வேண்டியதானே தவிர இதை போட்டு ரொம்ப குழப்பிக்க தேவையில்லை. எந்த பயிற்சி நடந்தாலும் இப்போ பயிற்சிங்கிறது என்னதுங்க? இப்போ நான் சொல்கிறது, இப்போ நம்ம ரெண்டு பேரும் சோஃபாவில் உட்காந்துருக்கோம், அந்த பக்கம் மாறி உட்காந்தேன் என்ன ஆக போகுது?
பெயர்ச்சி. மாறி உட்கார்றது பெயர்ச்சி.
பயிற்சி அது மாறி நீங்கள் அந்த பக்கம் போயிட்டு இந்த பக்கம் வந்தாங்க இந்த பக்கம் ஒன்றும் ஆக போகிறதில்ல.
ஆ.
வான்வெளியை நம்மளாக தான் கோடு போட்டு பிரிச்சிருக்கிறோம், சரிங்களா?
ஓகே.
இப்போ இங்கேருந்து ஒரே நாளில் இங்கே சனி ஜம்ப் ஆயிடுச்சுன்னா அது செவுருலாம் ஏறிலாம் குதிச்சுட்டு சனி போகிறதில்ல, அது போய்கிட்டு இருக்கு.
ஆமா.
போகிறது நம்ம கோடு போட்டு வச்சிருக்கோன்ற மாதிரி இது பயிற்சிங்கிறது ஒரு சில விஷயங்களை புரிந்து காலத்தை புரிந்து கொள்வது. அப்போ சூரியன் டெய்லி வருது, சூரியன் உதிக்கிற மாதிரி என்ன செய்யறோம் நம்ம தான் புரிஞ்சுக்கிறோன்ற மாதிரி நம்மளா ஒரு கணக்குக்காக அதை புரிஞ்சு வச்சுக்கணுமே தவிர இது பெரிய இம்பாக்ட் எல்லாம் கொடுத்து உங்களுக்கு பரிகாரம்லாம் செஞ்சு அது வருமானத்துக்கு வேணால் வழிவகை செஞ்சுமே தவிர இந்த குரு பயிற்சி என்பது பெரிய மாற்றங்களை கொடுக்காது.
நிச்சயமாங்க சார். உங்களோட நேரம் ஒதுக்கி நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
நன்றி, வணக்கம். நேயர்களுக்கும் நன்றி.